ஆட்சி மாற்றம் இங்கு ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் இங்கு ஆட்சி மாற்றம். ஆட்சி மாற்றம் இங்கு ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றம் இங்கு ஆட்சி மாற்றம்.
உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் ஆட்சி மாற்றம், தங்கச்சாவி உள்ள பக்கம் காட்சி மாற்றம். உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் ஆட்சி மாற்றம், தங்கச்சாவி உள்ள பக்கம் காட்சி மாற்றம். தினம் எண்ணி எண்ணி செலவு செஞ்சா எட்டணா மிஞ்சும், அந்த எட்டணாவும் மாத முடிவில் எட்டடி பாயும். தினம் எண்ணி எண்ணி செலவு செஞ்சா எட்டணா மிஞ்சும், அந்த எட்டணாவும் மாத முடிவில் எட்டடி பாயும். கல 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 சாவி லக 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 ஜாலி, கல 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 சாவி லக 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 ஜாலி. உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் ஆட்சி மாற்றம், தங்கச்சாவி உள்ள பக்கம் காட்சி மாற்றம்.
ஹோட்டல் பாட்டி வெளியூர் டியூட்டி லேட்டா வருதல் வழக்கம். அதை கேட்டா உளறல் டோட்டல் சுற்றல், அதனால் வீட்டில் விரிசல். ஆட்டம் போடும் ஆணுக்கேது வீட்டு பொறுப்பு, அதை சொல்லி சொல்லி திருந்தும் வரையில் பெண்ணிடம் பொறுப்பு.
வேலை சுமையும் வேகாச்சோறும் வாழ்க்கையாச்சு, டிராபிக் ஜாமும் கூட்டம் கியூவும் டெய்லி டார்ச்சர். வீட்டு சாவி ஆணிடம் நீயும் கொடுத்து பாரு, அந்த ஆட்சி மாற்றம் அதிர வைக்கும் என்னிடம் பாரு.
உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் ஆட்சி மாற்றம், தங்கச்சாவி உள்ள பக்கம் காட்சி மாற்றம். தினம் எண்ணி எண்ணி செலவு செஞ்சா எட்டணா மிஞ்சும். அந்த எட்டணாவும் அது முடிவில் எட்டடி பாயும். கல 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 சாவி லக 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 ஜாலி கல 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 சாவி லக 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 ஜாலி.
ஜெயராம் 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 ஜெய ஜெய ஜெயராம் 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 ஜெயராம். பெருந்தேவி, சீக்கிரம் காப்பி கொண்டா, ஜபத்தை முடிக்க போறேன். ஜெயராம் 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 ஜெயராம். இன்னுமா காப்பி கொண்டார்ல? முதல்ல உன் கொட்டத்தை அடக்குனாதான் இந்த வீடு உருப்படும். ஜெயராம் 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 ஜெய.
அப்பா, ம்,
அம்மா உங்ககிட்ட காஃபி கொடுத்து அனுப்பிச்சிட்டாளா?
அம்மாவோட கொட்டத்தை அடக்கணும்னு சொல்றீங்களா? இருங்க, அம்மா கிட்டே சொல்றேன்.
இருமா இருமா, என் கண்ணு இல்ல கட்டி கரும்பு இல்ல, அம்மாட்ட சொல்லிடாதம்மா.
அம்மா கிட்ட சொல்லக்கூடாதா? அப்ப எனக்கு பத்து ரூபாய் லஞ்சம் கொடுங்க.
என்கிட்ட ஏதுமா பணம்?
கொடுக்க மாட்டீங்களா? அப்ப கண்டிப்பா அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதுதான்.
இருமா இருமா, அவசரப்படாத. என் ஷர்ட் பாக்கெட்ல ஒரு பத்து ரூபாய் இருக்குன்னு நினைக்கிறேன், போய் எடுத்துக்கிட்டு போ.
ரொம்ப நல்ல அப்பா.
இருந்ததே பத்து ரூபாய், அதுவும் பணாலா? ம், அம்மாவுக்கு ஏத்த பொண்ணு.
என் அருமை காதலியே. அப்பா, என்னப்பா இது?
உன்னை யார் இந்த லெட்டர் எடுக்க சொன்ன? கொண்டா எப்படி
இருங்கப்பா, படிக்கிறேன். உன் காதலன் கனகலிங்கம் எழுதிக் கொள்வது. என் அருமை காதலியே, நீ என் கைப்பற்றினால் நான் இமயமலையை பொடியாக்கி டப்பாக்களில் அடைத்து விடுவேன். ஏழு கடலிலும் சைக்கிள் விடுவேன். நீ இன்று உன்னை சந்திக்க சொல்லி கடற்கரைக்கு வர சொல்லியிருக்கிறாய். ஆனால் உன்னை சந்திக்க என்னிடம் பஸ்ஸுக்கு காசு இல்லை. அதனால் இந்த கடிதம் கொண்டு வரும் குப்பனிடம் ரெண்டு ரூபாய் கொடுத்து அனுப்பவும். உனக்காக உடல், பொருள், ஆவி, சொத்து எல்லாவற்றையும் துறக்க சித்தமாக இருக்கும் கனகலிங்கம். என்னப்பா இது?
இந்த லெட்டரை நீ எடுத்த? கொண்டா எப்படி முதல்ல குடி எப்படி?
வயசுக்கு வந்த பசங்க மூணு பேர் இந்த வீட்ல இருக்கோம். இந்த வயசுல எங்களுக்கு ஒரு சித்தி தேவையா?
அப்படிதான் செய்வேன். என்ன செய்வீங்க?
அப்பா, உங்களுக்கு அம்மா கிட்ட கொஞ்சம் கூட பயமே இல்லையா?
என்ன அம்மா பெரிய பொம்மாவா? தலையை சீவிடாளா? போய் சொல்லிக்க போ, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை.
அப்படியா?
ம்,
சரி சரி. அம்மா, அம்மா,
ஏண்டி ஏன் ஏன் இப்படி விடிஞ்சு விடியாதமா கத்தி ஊரை கூட்டிக்கிட்டு இருக்க?
அம்மா, நான் என்னத்தம்மா சொல்லுவேன்?
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், காஃபி கலந்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடு, இல்ல முதுகு தோலை உரிச்சிடுவேன்.
யாரம்மா சொல்ற? அப்பாவை தானே?
ஏண்டி என்னடி சொல்ற?
முதல்ல இந்த கடுதாசியை படிச்சு பாரு.
என்ன கடுதாசி?
பாரு பாரு.
என் ஆருயிர் கண்மணிக்கு உன் நினைவாகவே வாடும் கனகலிங்கம்.
நான் தப்பு இல்ல, நான் தப்பு இல்ல. நீ மேல படி, மேல படி.
ம், ம், ம். ஏங்க இந்த மாதிரி கடுதாசி எல்லாம் பசங்க கண்ணுக்கு தெரியற மாதிரியா வைக்கிறது?
என்னம்மா இவ்ளோ சாதாரணமா சொல்ற?
போடி, இவராவது இன்னொருத்தி காதல் கடுதாசி எழுதுறதாவது. தேதியை பாத்தியா? ஒன்னு ஏழு எழுபத்தி ஆறு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்க அப்பா எனக்கு எழுதின காதல் கடுதாசி. நேத்து பரன்லாம் கிளீன் பண்ணமா அங்க கிடைச்சது, அதான் எடுத்து பத்திரமா வச்சிருக்காரு.
அதான் நான் அம்மா கிட்ட சொல்றேன்னு சொன்னதுக்கு சொல்லிக்கோன்னு சொன்னாரா?
ஆ ஆ என்ன?
ஏமா எனக்கு ஒரு சந்தேகம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உன்னை மீட் பண்ண வரும்போது அப்பா கிட்ட ரெண்டு ரூபா கூடவா இல்ல?
ஆ போடி, கையில காசு இல்லையே தவிர அப்பவே உங்க அப்பா நாற்பது லட்சத்துக்கு அதிபதி. கண்ணா பின்னான்னு செலவு பண்றாருங்கிறதுக்காக கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்க அப்பா எல்லா சொத்தையும் என் பேருக்கு எழுதி வச்சுட்டாரு. நீ போய் நெருப்பட்டி கொண்டு வா, முதல்ல இந்த லெட்டரை கொளுத்துவோம்.
பெருந்தேவி பெருந்தேவி, நம்ம காதல ஞாபகப்படுத்த அந்த ஒரு லெட்டர் தான் இருக்கு.
ஆ
நீ காசு தான் தரமாட்டேங்கிற, இந்த லெட்டராவது கொடுத்துற.
சரி சரி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம் இது. ஆமா, மணி ஏழாகுது, மதன் முரளி எங்க?
அவனுங்க நைட் ஷோ படம் பார்த்தானுங்க, அசந்து தூங்கிட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஆ என்னது நைட் ஷோ சினிமாவுக்கு போனானுங்களா? இதென்ன வீடா தர்மசத்திரமா? என்கிட்ட அவனுங்க பர்மிஷன் கேட்கவே இல்லையே. எங்க அவனுங்க? ஏய் மதன், முரளி, வாங்கடா இங்க, வாங்கடா சீக்கிரம். மச மசன்னு வர்றீங்க. ஏண்டா நேத்து ராத்திரி ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போறீங்களா?
ஆமா போனோம்.
போனீங்களா? என்கிட்ட பர்மிஷன் வாங்கவே இல்ல.
உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கலாம்னு நினைச்சோம். நீங்க மெகா சீரியல் பார்த்து அழுதுட்டு இருந்தீங்களா, அதனால அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போயிட்டோம்.
அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்குனீங்களா? ஏண்டா இந்த வீட்ல உங்க அப்பா யாரு?
அப்பா நீங்க தானே?
அப்பா நீங்க தானே?
ஏய் மடையா, உங்களே இல்லைங்க, இவனுங்களை சொன்னேன். இத பாருங்கடா, உங்க அப்பாவே சினிமாவுக்கு போகணும்னா என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போவாரு. அதனால தான் அவர் சினிமா பாக்குறதே விட்டுட்டாரு. உங்க ரெண்டு பேருக்கு இதான் ஃபர்ஸ்ட் வார்னிங். என்ன கேட்காம இந்த வீட்டுல ஒரு அணு கூட அந்த பக்கம் இந்த பக்கம் அசையக்கூடாது. ஆமா,
இது என்ன அக்கிரமா இருக்கு? நமக்கு என்ன ஒரு ஒரு உரிமையே கிடையாதா?
நல்லா கேளுங்கப்பா.
அதானே, நல்லா கேளுங்கப்பா.
என்ன பெரிய உரிமை? சொல்றத கேளுங்க, வெட்டி பேச்செல்லாம் பேசிருக்காதீங்க. ஆமா மதன், இன்னைக்கு ஏதோ வேலைக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, போகலையா?
அது சரிப்பட்டு வராதுமா.
ஏன்டா?
நான் பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்களேன்.
ஆ பிசினஸ் பண்ண போறியா?
ஆமாமா.
சரிடா, நான் உனக்கு பணம் தர்றேன். பூபாலா, போய் என் பர்ஸ்ல இருந்து ஒரு பத்து ரூபா எடுத்து வந்து அண்ணன் கொடு.
வெறும் பத்து ரூபாயா?
ஆமாப்பா, முதல்ல பத்து ரூபாய்க்கு வியாபாரத்தை ஆரம்பி. பத்து ரூபாய்க்கு மொத்தமா வேர்க்கடலை வாங்கி பீச்சில் கொண்டு போய் வித்து ஒரு ரூபாய் லாபம் சம்பாரிச்சு கொண்டாந்து கொடு. அதுக்கப்புறம் நான் உனக்கு பணம் தர்றேன்.
வேர்க்கடலை, தேங்காய், மாங்காய், பட்டாணி, சுண்டல்.
மதன், உங்க அப்பாவையும் கூட கூட்டிட்டு போ, நல்லாவே கூவுறாரு.
மதன், அம்மா உன்னை ரொம்ப கேவலப்படுத்துறாங்க.
டேய், நீ என்ன எங்க என்ன காலேஜுக்கு போல?
அது வந்து இன்னைக்கு காலேஜ் ஸ்ட்ரைக்குமா.
என்னடா ஸ்ட்ரைக்கு?
வேற ஒண்ணும் இல்லம்மா, ஒரு ஸ்டூடெண்ட் கிளாஸ் ரூம்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டான்.
ஆ சரி.
அது ஒரு ப்ரொஃபசர் பார்த்தா அவனை வெளில அனுப்பிச்சிட்டாரு.
ஆ
அந்த ப்ரொஃபஸரை நாங்க காலேஜ் விட்டே வெளில அனுப்ப பிளான் பண்ணிட்டோம். அதுக்கு தான் இந்த ஸ்ட்ரைக்கு.
ஏண்டா கிளாஸ்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டதை கண்டிச்சதுக்கு ப்ரொஃபஸரே காலேஜ் விட்டு அனுப்ப போறீங்களா? அது என்ன காலேஜா கேண்டீனா?
கிளாஸ் ரூம்ல ஒரு மாணவனுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட உரிமை இல்லையா?
ம்
அவன் என்ன விஸ்கியா சாப்பிட்டான்?
விஸ்கி வேற சாப்பிடுவீங்களா?
அப்படியே விஸ்கி சாப்பிட்டாதான் என்ன தப்பு?
ஆ
அது கூட ஒருத்தனுக்கு உலகத்துல உரிமை இல்லையா?
உரிமை மண்ணாங்கட்டி உரிமை. இங்க ஒழுங்கு நியாயம் கண்டிப்பு எதுவுமே இல்லாம போயிடுச்சு. எல்லார் முதுகெலும்பி ஒடிச்சாதான் சரிப்பட்டு வரும். வாடி.
அப்பா, வர வர அம்மாவோட சர்வாதிகாரம் அதிகமாயி போயிட்டு இருக்கு.
டேய் மதன், அப்படிலாம் சொல்லாதடா. உங்க அம்மாவுடைய மனசு இருக்கே சொக்க தங்கண்டா.
எப்படி சொல்றீங்க?
இவ்வளவு சண்டை போடுறாளே, ஒரு நாள் கூட அவ என்ன கை நீட்டி அடிச்சதே இல்ல தெரியுமா?